விஜய் தொலைக்காட்சியில் Biggboss நிகழ்ச்சி ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடித்த ஒரு நிகழ்ச்சி. ஸோ இதில் வந்துட்டு அதாவது ஸ்டார்டிங்லேருந்து கேஷ் பாக்ஸ் அப்படின்னு வந்து ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணதுலேருந்து அண்ட் இப்போ கடைசியாக சீசன் நைன் முடிஞ்ச சீசன் வரைக்குமே வந்து யாரெல்லாம் கேஷ் பாக்ஸ் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்றத வந்து ஷார்ட்டாக இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது இந்த கேஷ் பாக்ஸ் அப்படின்றது வந்து சீசன் த்ரீலேருந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சீசன் த்ரீல கவின் அவர்கள் ஐந்து லட்சம் மதிப்புள்ள கேஷ் பாக்ஸை வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அண்ட் சீசன் ஃபோரில் கேபி அவர்கள் ஐந்து லட்சம் மதிப்புள்ள கேஷ் பாக்ஸ் எடுத்துகிட்டு போனாங்க. சீசன் ஃபைவ்ல சிபி வந்து டுவெல் லேக்ஸ் மதிப்புள்ள cash box. And Bigg Boss அல்டிமேட்டில் ஸ்ருதி வந்து பதினைந்து லட்சம் மதிப்புள்ள கேஷ் பாக்ஸ். சீசன் சிக்ஸில் கதிர் மூன்று லட்சம் மதிப்புள்ள கேஷ் பாக்ஸ். அதே சீசன் சிக்ஸில் இரண்டு பேர் வந்து கேஷ் பாக்ஸ் எடுத்தாங்க. ஒன்று கதிர், இன்னொன்று அமுதவாணன். அவங்க அமுதவாணன் வந்து பதினொன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம், அதாவது பதினொன்னே முக்கால் லட்சம் அவங்க வந்து எடுத்தாங்க. சீசன் செவனில் பூர்ணிமா பதினாறு லட்சம் அண்ட் சீசன் நைனில் வினோத் பதினெட்டு லட்சம் மதிப்புள்ள கேஷ் பாக்ஸை எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ இதில் உங்களுடைய ஃபேவரட் கண்டெஸ்டன்ட் யார், யார் தக்க சமயத்தில் கரெக்டான ஒரு டிசிஷன் எடுத்தாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.